யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் சிவகுருநாதன் அவர்கள் 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்லத்தம்பி நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நித்தியலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான தில்லைநாதன், செல்வநாதன் மற்றும் சிவமணி, சுந்தரலட்சுமி, லீலாவதி, செல்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், வேவி, பபி, ஹேமா, ஜகுல், ஜகுலா, குணதா, தஜன், நிர்மலன், ராஜி ஆகியோரின் அன்பு தந்தையும், மணியம், திலகன், காலம் சென்ற மதன் மற்றும் சுஜி, குமார், கோபி, சியானி, பிரியா, மயூரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், குயிந்தன், ஜெயந்தி, ஜஸ்மினா, ரதன், ஜக்கீம், சிந்து, கபில், காலம் சென்ற ஜெக்ஷன் மற்றும் சம்ஜா, விதுஷா, மதுஷா, மதுஷன், மயூரி, மகிசன், கஜானனன், கஜிதா, திசா, கீர்த்திகன், திவ்வி, ஜவின், நவீன், வெண்பா, கீர்த்திகா, அக்ரன், மிதுரன் ஆகியோரின் அன்பு பேரனும், அபிஷா, ஆதி, அபினாஷ், அஸ்விதா, சயனிகா, கிஷோ, கஸ்வினா, அபி, விகா, கைலன் ஆகியோரின் அன்பு பூட்டனும், புனித சுந்தரி, காலம் சென்ற விஜயலட்சுமி மற்றும் யோகலட்சுமி, கமலம்மா, காலம் சென்றவர்களான அருமைநாயகம், அழகரத்னம், சண்முகராசா மற்றும் வியாகரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.